இன்றைக்கும் எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் தமிழ்நாடு மதவாதத்தின் பக்கமும் சாதியவாதத்தின் பக்கமும் சாயாமல் இருப்பதற்கு காரணம் இந்த Dravidian Algorithm தான். தமிழ்நாடு அரசை எப்படி இந்த டிராவிடியன் மாடல் வழிநடத்துகிறதோ அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்களை இந்த Dravidian Algorithm தான் வழிநடத்துகின்றது. எப்படி ஒவ்வொரு உயிரினத்துக்குள்ளும் ஒரு ஆல்காரிதம் இருக்கிறதோ அதே மாதிரி ஒவ்வொரு இனத்துக்கென்று ஒரு ஆல்காரிதம் இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாம் எப்படி டிராவிடியன் மாடல் என்று சொல்கிறோமோ அதே மாதிரி Dravidian Algorithm என்றும் இதனை எடுத்துக்கொள்ளலாம். புகழ்பெற்ற Sapiens A Brief History of Humankind என்ற நூலினை எழுதிய வரலாற்று ஆய்வாளர் யுவால் நோவா ஹரரி அவரது உரை ஒன்றில் எப்படி கம்ப்யூட்டரில் ஆல்காரிதம் உள்ளதோ அதே மாதிரி உயிரினங்களுக்குள்ளும் ஆல்காரிதம் உண்டு என்று சொன்னார். எப்படி ஒவ்வொரு உயிரினத்துக்குள்ளும் ஒரு ஆல்காரிதம் இருக்கிறதோ அதே மாதிரி ஒவ்வொரு இனத்துக்கென்று ஒரு ஆல்காரிதம் இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாம் எப்படி டிராவிடியன் மாடல் என்று சொல்கிறோமோ அதே மாதிரி Dravidian Algorithm என்றும் இதனை எடுத்துக்கொள்ளலாம். இந்த Dravidian Algorithm ஏதோ ஓரிரு நாளில் உருவானதல்ல. இதற்கு தேவையான அனைத்து தகவல்களும் அனுபவங்களும் நீதி கட்சி காலத்தில் இருந்து ஏறத்தாழ ஒரு நூற்றாண்டாக கொடுக்கப்பட்டு வருகின்றது. தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு கொள்கையை பிரச்சாரம் செய்ததற்காக அடித்துக் கொல்லப்பட்ட உடையார்பாளையம் வேலாயுதம் தொடங்கி நீட் தேர்வால் கொல்லப்பட்ட தங்கை அரியூர் அனிதா வரையிலான இத்தனை உயிரிழப்புகளையும் கண்டதுதான் இந்த Dravidian Algorithm. NEET தேர்வு நல்லதா கெட்டதா என்பதை ஒட்டுமொத்த நாடும் புரிந்து கொள்வதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் புரிந்து கொண்டார்கள். இந்தி திணிப்பை நாம் ஏன் எதிர்க்க வேண்டும் என்று மற்ற மாநிலங்கள் புரிந்து கொள்வதற்கு 50 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் புரிந்து கொண்டார்கள். மற்ற மாநிலங்கள் எல்லாம் சிந்திப்பதற்கு முன்பே கலைஞர் அவர்களால் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கப்பட்டது. இந்தியாவுக்கே வழிகாட்டுகின்ற வகையில் காலை உணவு திட்டம், விடியல் பயண திட்டம் போன்றவற்றை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தியுள்ளார்கள். இப்படி ஒட்டுமொத்த மக்களுக்கும் பயனளிக்கக்கூடிய சமூக நலத்திட்டங்கள் பலவற்றை தமிழ்நாடு என்றைக்கோ நடைமுறைப்படுத்திவிட்டது. இதற்கெல்லாம் காரணம் தந்தை பெரியாரால், பேரறிஞர் அண்ணாவால், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் ஒவ்வொரு காலத்திலும் மெருகேற்றப்பட்ட இந்த Dravidian Algorithm தான். இன்றைக்கும் எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் தமிழ்நாடு மதவாதத்தின் பக்கமும் சாதியவாதத்தின் பக்கமும் சாயாமல் இருப்பதற்கு காரணம் இந்த Dravidian Algorithm தான். தமிழ்நாடு அரசை எப்படி இந்த டிராவிடியன் மாடல் வழிநடத்துகிறதோ அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்களை இந்த Dravidian Algorithm தான் வழிநடத்துகின்றது.